வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டைலரிங் செக்மெண்ட்டில் பாருங்கள், இந்த சூப்பரான டிசைன் தான் பார்க்க போகிறோம். இந்த பிக்சர் அனுப்பி இந்த சேரீயில் அதேமாரி வேணும்னு கேட்டாங்க கஸ்டமர், அதேமாரி பண்ணியாச்சு. அதுக்கு மெயினாக 43 இன்ச்சஸ் வச்சு நான் துப்பட்டாவுக்காக முந்தான பகுதியில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது துப்பட்டா உயரத்தில் இது பாதி வரும். இதுக்கு நடுவில் ஒரு கட்டு கொடுத்துட்டோம்னா ரெண்டு பீஸை ஒன்றா சேர்த்தோம்னா நமக்கு துப்பட்டாவாக கிடச்சிரும். இந்த பாருங்கள், இப்படி வெட்டிட்டேன்னா திரும்ப இதில் பாதி வச்சு இப்படி வெட்டிட்டேன்னா திரும்ப இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துற வேண்டியது தான். அந்த ஜரிகை பகுதியெல்லாம் ஒரு சைடு மேல் பக்கம் தெரியிற மாதிரி துப்பட்டா ஆகிடுது. மிச்சம் இருக்க இந்த துணியில் நான் 37 வச்சுக்கிறேன். அவ்வளோதான் அவங்களுடைய ஃபுல் உயரம் தையலுக்கும் சேர்த்து. இடுப்பு சுற்றளவு 32 முழு சுற்றளவு. ஸோ அதே 32 நம்ம 3 மடங்கு எடுத்துக்கணும். குறைஞ்சது 3 மடங்கு தேவைப்படுங்க இடுப்பு சுற்றளவுக்கு. அதுக்கு அதிகமாக 3.5 4 வரைக்கும் வச்சுக்கலாம். கம்மியாக வச்சிங்கன்னா அந்த ஃப்ளீட்ஸ் நல்லா வராது, அதனால் சொல்கிறேன். உயரம் 36.5 இருக்குது, 37 வச்சுக்கிறேன் தையலுக்கு சேர்த்து. ஸோ இதை தான் இங்கே மார்க் பண்ணியிருக்கு, தெரியுதுங்களா? 32 32 3 மடங்கு அது மாதிரி வச்சு கொஞ்சம் தையலுக்கு விட்டுட்டு வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிச்ச பார்ட் நமக்கு ஸ்லீவுக்கு ஃப்ரண்ட்டுக்கு யூஸ் ஆகும். இப்போ வெட்டினதை சரி பாதியாக மடிச்சுக்கிறேன் நான். சரி பாதியாக மடிச்சிட்டேன்னா அதையும் திரும்ப இன்னொரு சரி பாதி. ஸோ 4 மடிப்பு மடிச்சிட்டேன். இந்த இடத்த பாருங்கள், மடித்த இடத்த இப்படி ஒரு க்ரட்ச் கொடுத்துக்கிறேன், அதாவது ஒரு வெட்டு அடையாளப்படுத்திக்கிட்டு. இப்போ பாருங்கள், இதுக்கு லைனிங் இதை விட கொஞ்சம் உயரம் கம்மியாக எடுத்திருக்கேன். லைனிங் இருக்கிற உயரத்தில் அப்படியே டபுளாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு வந்து சுற்றளவு நம்ம பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இப்போது இந்த பாருங்கள், இங்கே 4ல் ஒரு பகுதி தான் அந்த கட்டு கொடுத்துருக்கேன். அந்த இடத்த வேணாலும் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ 4ல் ஒரு பகுதி எனக்கு 8 வரணும். இடுப்பு சுற்றளவு 32, அதில் பாதி 16, 16ல் பாதி 8. அந்த 8ஐ மட்டும் நான் ஃபஸ்ட்டு கரெக்டாக வைக்க போகிறேன். இந்த ஸ்கர்ட் பகுதியை 4ஆக பிரிச்சிருக்கேன் இல்லையா, அதில் ஒரு பகுதி நான் எனக்கு 8 வரணும். அதுக்காக நான் கொஞ்சம் ஃப்ளீட் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்படி 2-3 ஃப்ளீட் வைக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் 3 வரைக்கும் வந்திருக்கு. ஸோ 3 3 6னா 4 ஃப்ளீட்டு, இன்னும் ஒன்று வச்சா 8 கிட்ட வந்துரும்னு நினைக்கிறேன். இது மாதிரி தான் வச்சு வச்சு நான் வைக்கணும். 2 ஃப்ளீட் வச்சா எனக்கு 3 இன்ச்சு கிடைக்கிது. ஸோ 4-5 ப்ளீட் வச்சாலே 8 வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி அப்பப்போ இப்படி தாங்க அளந்து பார்த்துட்டு வைப்பேன். அதாவது ஒரு பகுதி நீங்கள் கரெக்டாக தைச்சிட்டிங்கன்னா 4ல் ஒரு பகுதி எவ்வளோ வருதோ அதையே ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான் அது வரைக்கும்.
ஸோ அந்த 8 வரும்போது இந்த க்ரட்ச் பாயிண்ட் கரெக்டாக வருதா, நம்ம மார்க் பண்ண வரைக்கும் 8 இது வருதான்னு வச்சு பார்த்துக்கோங்க. வச்சு பார்த்துட்டு தான் நான் இப்படி தைக்கிறது. இதை ஒரு வாட்டி ரஃப்பாக ஒரு தையலை போட்டு இல்லை அதுக்கு பின் பண்ணி அந்த வேலையெல்லாம் ஆகாது எனக்கு. இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ எனக்கு 8 வந்துடுச்சு அந்த க்ரட்ச் பாயிண்ட் வரைக்கும். தெரியுதுங்களா உங்களுக்கு? படத்தில் காமிக்கிறேன், வீடியோவில் காமிக்கிறதே தான் அப்படியே நான் பண்ணுறது. இதேமாதிரி அடுத்த 8க்கு இந்த இடத்துல வரணும், மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா? இப்படி வச்சு தாங்க நான் இந்த ஃபுல் ஸ்கர்ட் பகுதியும் தைச்சி முடித்தேன். ரொம்பெல்லாம் பயந்துக்கிட்டு இப்படி பண்ண வேணாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வேணாம் பெரிய தையல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை தைங்க, அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பிரிக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஒரு பகுதியை உங்களால் கரெக்டாக தைக்க முடிஞ்சால் 1/4 அதே ஃபுல் ஸ்கர்ட்டுக்கு தைச்சி முடிச்சிருங்க. அப்படி தான் நான் இப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்கர்ட்டு தைச்சி முடித்தேன். இப்போ 2 பகுதி பாருங்கள், 16 வந்துருச்சு. புரியுதுங்களா? இதுக்கப்புறம் காமிக்க வேணாம், அதே தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது தைக்கிறது கொஞ்சம் பெரிய தையலாக தான் நான் வச்சுக்கிறேன். அதாவது நம்பர் 4ல் வச்சு தைக்கிறேன். இந்த ஸ்கர்ட்டை இடுப்பு பகுதி தவிர இன்னும் 2 இது இதேமாரி வைக்கிறேன். அதுக்கும் கொஞ்சம் கீழே, அதுக்கு கொஞ்சம் கீழே. இப்படி வைக்கிறதுல நமக்கு அயன் பண்ண ஈஸியாக இருக்கும். அது அப்படியே அழகாக படிஞ்சிருங்க. உங்களுக்கு இப்படி மாதிரி தைச்சி பாருங்களேன், அப்புறம் நீங்களே இதை தான் ஃபாலோ பண்ணுவீங்க.
இங்கே பார்த்தீங்களா இந்த லுக்கு மேலே ஒன்று பிடிச்சிருக்குன்னா கீழே ஒன்று அதேமாரி ஒரு தையல் பிடிச்சிருக்கு. அவ்வளோதாங்க. இந்த ஸ்கர்ட் பகுதி பண்ணியாச்சு. அதுக்கேற்ற மாதிரி லைனிங் நான் ஜஸ்ட் மேலே மட்டும்தான் லைனிங்கு. அதுக்கு வந்து ஃப்ளீட் படிமானமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த ஃபுல் ஸ்கர்ட் இப்படி தைச்சி முடிச்சுட்டு அப்படியே உள் பக்கமாக திருப்பி சைடில் ஒரு தையல் போட்டுற வேண்டியது தானுங்க. போட்டோம்னா அந்த ஸ்கர்ட் பகுதி ரெடி. இந்த லைனிங்க்கும் நம்ம அது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தையல் தைச்சதால் அழகாக படிமானமாக இருக்குது ஒரு அயனிங் பண்ணும்போது. உங்களுக்கு இதில் பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டே வச்சு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடில் ஜாயின் பண்ணிடணும். பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த ஸ்கர்ட்டு கிடச்சிடுதுங்க.
இதையே ஃபாலோ பண்ணி நீங்கள் லைனிங்கும் தைச்சி முடிச்சிடலாம். இதேமாரி தான். இப்போ டாப்புக்கு வச்சு உயரம் 35 இருக்குது, நான் 36 வச்சுருக்கேன். 36 செஸ்ட்டு சுற்றளவு இருக்கு இல்லையா, அதில் பாதி 18, அதையும் பாதியாக மடித்தா 9, அதை தான் இங்கே வச்சுருக்கேன். இது இருந்த துணியை அப்படியே மடிச்சிருக்கேன். இதில் கொஞ்சம் தான் இருக்குது எக்ஸ்ட்ரா, அது கூட ஜாயிண்ட்டு தான் போடணும். இதனுடைய உயரம் வந்து 15 வச்சுருக்கேன். 15 வச்சுட்டு கொஞ்சம் அதான் 14 வருதுன்னா நான் 15 வச்சுருக்கேன். வச்சுட்டு உயரத்தை மார்க் பண்ணியிருக்கேன். ஆம் ஹோலையும் 7 வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் உள்ள தள்ளி நீங்கள் 6.5 கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த ஆம் ஹோல் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே டவுன் பண்ணிக்கணும்.
இதில் வந்து 4 இதுவாக மடிச்சிருக்கேன் இல்லையா, பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் இதில் மடிச்சிருக்கேன். ஸோ இதை அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆம் ஹோலு நமக்கு அங்கே சைடில் கொஞ்சம் துணி பத்தாட்டி நம்ம ஒட்டு தான் போடணும். இதில் இருந்த துணி அவ்வளோதான், அதனால் அப்படி தைக்கிறேன். 3 மீட்ரு கிட்ட வருங்க நமக்கு. ஸ்லீவ் அதிகமாக நீட்டு ஸ்லீவாக இருந்தால் 3.5 மீட்டர் கிட்ட வரும், பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஆம் ஹோலு அப்படியே ஷேப் பண்ணிக்கிறேன். இந்த உயரம் இருக்கு இல்லையா, அதை கரெக்டாக கோடு போட்டதை கரெக்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. என்னோடய சேனல் டைலரிங் மட்டும் இல்லைங்க, DIY, tours and travels, foreign tour, temples, இப்படி நிறைய பிளேலிஸ்ட் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போ உள் பக்கமாக இருந்து நான் 2.75 கிட்ட வைக்கிறேன். நம்ம தச்சு முடிக்கும் போது 3 கிட்ட வந்துடும் அது. ஸோ கஸ்டமர் எவ்வளோ கேட்டாங்களோ அதை தான் பண்ணுறேன். இதில் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து நமக்கு காலர் மாடல் வரப்போகுது. ஸோ நெக்கு கொஞ்சம் சின்னதாக தான் வரும் நமக்கு. அந்த காலர் மாடல் வந்து அதில் கொஞ்சம் நெக்கு வரும்போது ஸோ நமக்கு ஃபுல் டெப்த்து வரும். இப்போ இந்த ஆம் ஹோலை மட்டும் நான் எப்படி வரைஞ்சேனோ அதை அப்படியே வெட்டி எடுத்துக்கிறேன். நெக்கு வந்து ஆல்மோஸ்ட் பேக்கு ஃப்ரண்ட்டு ஒரே மாதிரி வெட்டுற மாதிரி தான் வரும். டிசைன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வேறு மாதிரி வரும். இப்படி ரெண்டாக வெட்டிட்டேன்னா ஸோ இந்த நான் மார்க்கை கீழே இதுலேயும் மார்க் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எவ்வளவு நெக்கு வேணுமோ நான் இதில் 4 கிட்ட வச்சுருக்கேன். அந்த அப்படியே மார்க் பண்ணி அந்த நெக்கை நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதாவது நார்மலான ஒரு யூ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து பேக் சைடில் தான் நான் இப்போ வெட்டுறேன். இந்த பேக் சைடு வரைஞ்சதை அப்படியே நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஸோ இது பேக் சைடு அப்படியே வெட்டி எடுத்துக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட்டு நமக்கு வெட்டணும். ஃப்ரண்ட்டுக்கு அதேமாரி மடித்து போட்டு நமக்கு எவ்வளோ லெங்க்த்து வேணுமோ அந்த லெங்க்த்தை இதில் வச்சுக்கோங்க. நான் ஃப்ரண்ட்டில் அதே அளவுக்கு தான் வைக்கிறேன், ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
ஸோ இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு இதை வெட்டிக்கிறோம். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நம்ம எப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம், ஃபுல்லாகவும் ஓப்பன் பண்ணலாம், அப்படி இல்லை பாதி பண்ணிவிட்டு கூட இந்த மாதிரி காலர் வரலாம். நம்ம இஷ்டம், நம்ம எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் ஃபுல்லாக தான் பண்ணுறேன். அப்புறம் ஸ்லீவுக்கும் வந்து கொஞ்சம் டீப்பாக வெட்டிக்கிறேங்க. இது வந்து ஃப்ரண்ட் நெக் ஆகிடுது. பேக்கு இப்போ இதுக்கு நமக்கு ஸ்லீவ் வெட்டணும். ஸ்லீவ் நான் அந்த ஜரிகை துணியில் உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு வேண்டிய உயரம் இதில் வச்சுக்கிட்டேன். நான் ஸ்லீவு 9 கிட்ட வச்சுருக்கேன். ஸ்லீவோட அகலம் எவ்வளோன்னா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வச்சுக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுக்கோங்க. இதை வந்து அப்படியே ஒரு கோடு போட்டு, அதாவது 3.5 வச்சு அந்த கோடு போட்டிருக்கேன். அதில் பாதியில் இப்படி ஷேப் கொடுத்துருக்கேன்.
3.5 4 அது வரைக்கும் வைக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்லீவோட பாட்டமுக்கும் கொஞ்சம் நீங்கள் மார்க் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டி எடுத்துடலாம். இப்போது இதுக்கு ஸ்லீவ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி லைனிங் பண்ணிக்கணும். நான் ஸ்லீவோட மேல் பக்கம் ஜரிகை இருக்கிற பக்கமே வெட்டி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இது நார்மலான பிளைன் ஸ்லீவ் தாங்க வச்சுருக்கேன். இதில் ஃப்ரண்ட்டுக்கு வரும்போது கைக்கு ஃப்ரண்ட்டில் வெட்டணும் இல்லையா டீப்பு, அதேமாரி ஸ்லீவுக்கும் கொஞ்சம் டீப்பாக வெட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டு ஸ்லீவுக்குள்ளது நமக்கு சரியாயிடுச்சு.